மு க ஸ்டாலினை தொடர்ந்து விளம்பர மோகத்தில் திரியும் நடிகர் விஜய். வெளியானது ஆப்பிரிக்கா பழங்குடி வீடியோ. வணக்கம் நண்பர்களே. கடந்த வாரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புகைப்படத்தை வைத்துக்கொண்டு ஆப்பிரிக்கா பழங்குடியினர் நடனமாடுவது போன்று ஒரு வீடியோ மற்றும் புகைப்படங்கள் சோசியல் மீடியாவில் வைரலாக்கப்பட்டது. இதற்கு திமுகவினர் தமிழ்நாட்டில் உள்ள பழங்குடியின மக்களுக்கு திமுக அரசு பல நலத்திட்டங்களை கொண்டு வந்ததால் அதை ஆப்பிரிக்காவில் இருக்கும் பழங்குடியின மக்கள் பாராட்டி இந்த வீடியோ வெளியிட்டதாக ஒரு பொய் பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் அதன் பிறகு நாம் தமிழர் கட்சியின் சாட்டை துரைமுருகன், அரசியல் விமர்சகர் ஜான் ரவி ஆகியோரின் வீடியோ புகைப்படங்களும் மு க ஸ்டாலின் வீடியோவை வெளியிட்ட அதே ஆப்பிரிக்கா பழங்குடியினரே வெளியிட்டு இருந்தார்கள். இந்த நேரத்தில் இன்று நடிகர் விஜயின் பிறந்தநாளை ஒட்டி அவரது கட்சியின் கொடியை வைத்துக்கொண்டு அதே ஆப்பிரிக்கா பழங்குடியினர் நடனமாடும் வீடியோ ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இது குறித்து விசாரித்த போதுதான் இது ஒரு வாழ்த்து வெப்சைட்டை சேர்ந்த நிறுவனத்தின் ஏற்பாடு என்று தெரிய வந்துள்ளது. அவர்களிடத்தில் முப்பத்தைந்து டாலர் கொடுத்தாலே போதுமாம். அவர்கள் சொல்லும் தகவலை இந்த பழங்குடியின கூட்டத்தை வைத்து வீடியோ எடுத்து வெளியிட்டு விடுவார்களாம். அதோடு சோசியல் மீடியாவில் அவர்களே வைரலாக்கி விடுவார்களாம். அந்த வகையில் மு க ஸ்டாலின் தான் விளம்பர மோகத்தில் இந்த வேலையை செய்திருக்கிறார் என்று பார்த்தால் இப்போது விஜயும் அதே பட்டியலில் சேர்ந்துள்ளார். இதே போன்று இன்னும் தமிழ்நாட்டை சேர்ந்த ஐம்பது பேர் அந்த விளம்பர நிறுவனத்தின் மூலம் இதே ஆப்பிரிக்கா பழங்குடியினர் ஆடி பாடும் நடன வீடியோவை வெளியிடுவதற்கு புக் பண்ணி வைத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக முதலமைச்சர் யார்? உதயநிதி விஜயை ஓவர்டேக் செய்த நம்பிக்கை தலைவர் அண்ணாமலை. பரபரப்பை ஏற்படுத்திய லயோலா கல்லூரி கருத்து கணிப்பு. தேர்தல் வரப்போகிறது என்றாலே சில தனியார் நிறுவனங்கள் மக்களை சந்தித்து கருத்து கணிப்புகள் நடத்தி எந்த கட்சி இத்தனை சதவீதம் ஓட்டுகளை பெறும், யார் முதலமைச்சராக வருவார்கள் என்பது குறித்த கருத்துக்களை வெளியிட தொடங்கிவிடுவார்கள். அந்த வகையில் லயோலா கல்லூரி மாணவர்களால் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியல் ஜனநாயக யுக்தி என்ற அமைப்பு சார்பில் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் யார், எந்தெந்த கட்சிக்கு எத்தனை சதவீதம் ஓட்டுகள் கிடைக்கும் என்பது குறித்து தமிழ்நாட்டில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் கருத்துக்கள் கேட்டுள்ளார்கள். அந்த வகையில் எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு பேரிடத்தில் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டிருக்கிறது. அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மு க ஸ்டாலினுக்கு ஆதரவாக எழுபத்தி ஏழு புள்ளி எட்டு மூணு சதவீதம் பேரும், எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக எழுபத்தி மூணு புள்ளி மூணு பூஜ்ஜியம் சதவீதம் பேரும், அண்ணாமலைக்கு ஆதரவாக அறுபத்தி ஏழு புள்ளி ஐந்து எட்டு பேரும், உதயநிதிக்கு ஆதரவாக அறுபத்தி நாலு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் பேரும், விஜய்க்கு அறுபது புள்ளி ஐந்து எட்டு பேரும் ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். அதையடுத்து பதினேழு புள்ளி ஏழு சதவீதம் பேர் திமுகவுக்கு ஓட்டு போடுவோம் என்றும், பதினேழு புள்ளி மூணு சதவீதம் பேர் அதிமுகவுக்கு ஓட்டு போடுவோம் என்றும், பன்னிரெண்டு புள்ளி இருபது சதவீதம் பேர் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஓட்டு போடுவோம் என்றும், ஐந்து சதவீதம் பேர் பாஜகவுக்கு ஓட்டு போடுவோம் என்றும் தெரிவித்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இந்த அடிப்படையில் பார்க்கும்போது அதிமுகவும் பாஜகவும் இணைந்திருப்பதால் இவர்களுக்கு இருபத்தி இரண்டு புள்ளி மூணு சதவீதம் வாக்குகள் கிடைத்திருக்கிறது. இது திமுகவின் வாக்குகளை விட ஐந்து சதவீதம் அதிகமாகும். அதனால் தனிப்பட்ட முறையில் ஓட்டு சதவீதப்படி மு க ஸ்டாலினுக்கும் எடப்பாடிக்கும் இடையே புள்ளி நான்கு சதவீதம் மட்டுமே வித்தியாசம் இருக்கும். ஆனால் பாஜகவின் ஐந்து சதவீத வாக்குகளும் அதிமுகவுடன் இணையும் போது அந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது என்பதை லயோலா கல்லூரியின் இந்த கருத்து கணிப்பு தெரிவித்திருக்கிறது. அதே போன்று பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் annamalai எதிர்காலத்தில் முதலமைச்சராக வாய்ப்பிருப்பதாக அறுபத்தி ஏழு புள்ளி ஐந்து எட்டு பேர் கருத்து கூறியுள்ளார்கள். அதனால் தமிழக அரசியலில் அண்ணாமலைக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்கிறது என்பதையே இது வெளிப்படுத்துகிறது. அடுத்த செய்தி, துரைமுருகனை தூக்கி அடித்த மு க ஸ்டாலின் பொதுச் செயலாளர் பதவி பறிப்பு, சபரீசன் கொடுத்த கடிதத்தால் பரபரப்பு. திமுகவில் கருணாநிதி காலத்திலிருந்தே முக்கிய பொறுப்புகளில் இருந்து வருகிறார் துரைமுருகன். ஆனால் சமீப காலமாக துரைமுருகன் மீது மு க ஸ்டாலினுக்கு அதிகப்படியான அதிருப்தி ஏற்பட தொடங்கியிருக்கிறது. அதனால் அவரை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து விலகுமாறு தனது மருமகன் சபரீசன் இடத்தில் ஒரு கடிதத்தை கொடுத்து அனுப்பியிருக்கிறார் ஸ்டாலின். இது துரைமுருகனுக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளதாம். அதோடு துரைமுருகனின் பொதுச் செயலாளர் பதவியை பறித்து அதை டி ஆர் பாலுவிடம் கொடுக்க போகிறாராம் ஸ்டாலின். மேலும் தற்போது டி ஆர் பாலு வகித்து வரும் பொருளாளர் பதவியை அமைச்சர் ஏவா வேலுவுக்கு கொடுக்க போகிறாராம். இந்த மாற்றம் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி நடக்கப் போகிறதாம். இதற்கான காரணம் குறித்து துரைமுருகன் கேட்டபோது, உங்களுக்கு வயதாகிவிட்டது, அதோடு உடல் ரீதியாக பலவீனம் ஆகிவிட்டீர்கள் என்று கூறியுள்ளார் சபரீசன். அதற்கு துரைமுருகனோ, டி ஆர் பாலுவும் என்னை போன்றுதான் உடல் ரீதியாக பலவீனமாக இருக்கிறார், அப்படியென்றால் அவர் மட்டும் இந்த பொறுப்பை என்னை விட சரியாக செய்வார் என்று நினைக்கிறீர்களா என்று அவர் கேள்வியை கேட்டதற்கு, இது நான் எடுத்த முடிவல்ல, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எடுத்த முடிவு என்று பதில் கொடுத்திருக்கிறார் சபரீசன். அந்த அளவுக்கு தற்போது திமுகவின் சீனியர்களை படிப்படியாக ஓரம் கட்ட தொடங்கிவிட்டார் மு க ஸ்டாலின். அதோடு இந்த பொதுச் செயலாளர் பதவியும் வெகு விரைவிலேயே டி ஆர் பாலுவிடமிருந்தும் பறித்து உதயநிதிக்கு கொடுக்கவும் அவர் திட்டமிட்டுள்ளார். தற்போது டி ஆர் பாலுவும் உடல் ரீதியாக பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு இருப்பதால் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு உங்களால் முன்பு போன்று சிறப்பாக செயல்பட முடியவில்லை, அதனால் இந்த பதவியை உதயநிதிக்கு கொடுக்க போகிறேன் என்று மு க ஸ்டாலின் அவருக்கும் அடுத்த அதிர்ச்சி கொடுக்க திட்டமிட்டிருப்பதாக திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
அதோடு துரைமுருகனிடமிருந்து பொதுச் செயலாளர் பதவியை பறித்து உதயநிதியிடம் கொடுத்தால் அது பேசு பொருளாகிவிடும் என்பதனால்தான் டி ஆர் பாலுவிடம் கொடுத்து அதை அப்படியே உதயநிதிக்கு திருப்பிவிடப் போகிறாராம் ஸ்டாலின். அதோடு இத்தனை காலமும் டி ஆர் பாலு வகித்து வரும் பொருளாளர் பதவியை அடுத்து ஏவாவேலுவிடம் மாற்றிவிடுவார் ஸ்டாலின். அந்த வகையில் தேர்தல் நெருங்கும் போது இன்னும் பல சீனியர்கள் திமுகவில் ஓரங்கட்டப்படுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. அடுத்த செய்தி, விஜயின் அரசியல் வருகையால் thirumavalavan சீமானுக்கு பெரும் பாதிப்பு. லயோலா கல்லூரி கருத்து கணிப்பால் பரபரப்பு. நடிகர் விஜயினால் திருமாவளவனும் சீமானும் பெரிய அளவில் பாதிக்கப்படுவார்கள் என்று லயோலா கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சீமான் கட்சியில் விஜய் ரசிகர்கள் ஏராளமானோர் இருந்தார்கள். அவர்களெல்லாம் விஜய் கட்சி தொடங்கியதும் சீமான் கட்சியிலிருந்து வெளியேறி விஜய் கட்சியில் இணைந்து விட்டார்கள். அதே போன்று thirumavalavan கட்சியிலிருந்தும் ஏராளமான இளைஞர்கள் விஜய் பக்கம் சென்று விட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதை thirumavalavan ஏற்க மறுக்கிறார். இப்படி நேற்று ஒரு கருத்து கணிப்பு வெளியானதை அடுத்து இன்று அவர் ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். அதில் thirumavalavan கூறுகையில், நடிகர் விஜயினால் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு பாதிப்பு இருப்பது போன்று கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கிறது. ஆனால் என்னை கேட்டால் தலித் இளைஞர்கள் நடிகர்கள் பக்கம் செல்ல மாட்டார்கள். ஒரு நடிகர் என்ற முறையில் அந்த கட்சிக்கு சென்றாலும் கூட அவர்களுக்கு விசிகாவுக்கு தான் வாக்களிப்பார்கள். அதனால் விஜயின் வருகையால் எங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என்று கூறியிருக்கிறார் thirumavalavan. அது மட்டுமின்றி விஜயின் அரசியல் வருகை திமுகவை பெரிதாக பாதிக்கும், திமுகவின் சிறுபான்மை வாக்குகளை அவர் இழுத்து விடுவார் என்று அந்த கருத்து கணிப்பில் கூறியுள்ளார்கள். ஆனால் என்னை கேட்டால் விஜய் ஜோசப் விஜயாக இருந்தாலும் கூட சிறுபான்மையினர் அவருக்கு வாக்களிக்க மாட்டார்கள். எப்போதும் போல் கடந்த காலங்களில் வாக்களித்த திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு தான் அவர்கள் வாக்களிப்பார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அதனால் விஜயின் வருகையினால் திமுகவுக்கும் விசிகாவுக்கும் பாதிப்பு இருப்பதாக சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று கூறியிருக்கும் thirumavalavan, விஜய் வந்துவிட்டார் என்பதற்காக தலித் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் அவர் பக்கம் திரும்பி இருப்பதாக கூறுவது ஒரு பொய் பிரச்சாரம். அதோடு கிறிஸ்தவர்கள் கூட விஜய்க்கு வாக்களிப்பார்கள் என்று நான் நினைக்கவில்லை. காரணம், அவர்கள் அரசியல் ரீதியாக இன்னும் ஒருங்கிணைக்கப்படவில்லை. அதோடு சினிமா வேறு, அரசியல் வேறு, ஜாதி வேறு, மதம் வேறு என்று தமிழ்நாட்டு மக்கள் நினைக்கிறார்கள். மேலும் விஜய் ஒரு நடிகராக இருப்பதால் அனைத்து ஜாதி மதத்தில் உள்ள மக்களும் அவர் பக்கம் திரும்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வகையில் எல்லா கட்சிகளுக்குமே விஜயால் கணிசமான வாக்குகள் குறைவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் விஜய் முதல் தேர்தலையே வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆவதற்கு வாய்ப்பே கிடையாது என்று கூறியிருக்கிறார் thirumavalavan.
ஐந்து லட்சம் பக்தர்கள் திரண்ட கூட்டத்தில் ஆட்சியாளர்களுக்கு annamalai அடித்த எச்சரிக்கை மணி.
தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai இன்று மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாட்டுக்குள் என்ட்ரி கொடுத்த போது அங்கு கூடியிருந்த முருக பக்தர்கள் அவருக்கு அமோகமான வரவேற்பு கொடுத்தார்கள். மிக பெரிய அளவில் கரகோஷத்துடன் உற்சாக குரல் எழுப்பியதால் annamalai மேடையில் ஏறி நின்று பேசும்போது வரை மிகப்பெரிய ஆரவாரம் ஏற்பட்டது. பின்னர் annamalai பேசும்போது, இது சாதாரண கூட்டம் என்று ஆட்சியாளர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் இது தங்களுடைய உரிமையை நிலைநாட்ட துடிக்கும் மக்கள் கூட்டம். எங்கெல்லாம் சனாதன தர்மத்துக்கு பிரச்சனை வருகிறதோ அங்கெல்லாம் நான் வந்து நிற்பேன் என்று சொல்லிக்கொண்டு ஆந்திர துணை முதலமைச்சர் pawan kalyan அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அதோடு இந்த தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருப்பவர்கள் இந்து மதத்தில் ஒற்றுமை வராது, அவர்கள் சாதி ரீதியாக பிளவுபட்டுத்தான் கிடப்பார்கள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அந்த காலம் மலையேறிவிட்டது. இன்றைக்கு இந்து மக்கள் மத ரீதியாக ஆன்மீக ரீதியாக ஒன்று சேர்ந்துள்ளார்கள். அவர்களை தமிழ் கடவுள் முருகன் ஒன்று சேர்த்துள்ளார் என்று பேசிய annamalai, இன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்துக்களுக்கு ஒரு சட்டம், இந்து அல்லாதவர்களுக்கு ஒரு தனி சட்டம் என்று இந்த அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை மாற்றி காட்டுவோம் என்று சொல்வதற்காகவே இங்கே அஞ்சு லட்சம் பேர் கொள்கைக்காக வந்துள்ளார்கள். இது சாதாரணமான கூட்டம் அல்ல, கடவுள் முருகனை நெஞ்சில் ஏந்தி வந்துள்ள தெய்வீக கூட்டம். கந்தசஷ்டி கவசம் படித்தபடி ஆட்சியாளர்களுக்கு எச்சரிக்கை மணி அடிக்க வந்த கூட்டம் என்று annamalai ஆவேசமாக பேசினார்.